கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய வேத வசனம் நீதிமொழிகள் 23:18 வசனம். நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. இதில் ஆண்டவர் என்ன சொல்லுகிறார் என்றால், நிச்சயமாகவே நம்ம ஜெபிக்கிற ஜெபத்துக்கு பதில் கட்டாயம் கிடைக்கும். நம்ம பிள்ளைகளை குறித்து நம்ம ஜெபித்திருப்போம், நம்ம தேசத்துக்காக நம்ம ஜெபித்திருப்போம், ஊழியக்கார பாஸ்டர்களுக்காக நம்ம ஜெபித்திருப்போம், வாலிப பிள்ளைகளுக்காக நம்ம ஜெபித்திருப்போம், நம்ம அக்கத்தில் பக்கத்தில் இருக்கிறவங்க ரட்சிக்கப்படும்போது அவருக்காக நம்ம ஜெபித்திருப்போம். அதான் ஆண்டவர் சொல்கிறாரு, நம்ம ஜெபிக்கிற ஜெபம் ஒரு நாள் வீண் போகாது. ஏன்னா சில நேரத்தில் ஜெபம் உடனே பதில் கிடைக்கலன்னா நம்ம சோர்ந்து போகிறவர்களாக இருக்கிறோம். நம்ம ஒரு பொழுது கூட சோர்ந்து போகக்கூடாது. அதுக்கு தான் ஆண்டவோட வார்த்தை சொல்லுகிறது, நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை ஒரு பொழுது வீணாக போகாது. இதில் இது எப்போ நடக்கும்னா, நம்ம ஆண்டவருக்கு பயந்து அவர் வழியில் நடக்கும் பொழுது இது கட்டாயம் நிச்சயமாகவே முடிவை தருகிறவராக இருக்கிறார். இந்த வேதத்தை வாசிப்போம். கர்த்தர் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.